கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. வெளிப்படுத்தல் உள்ள ஒரு மனிதன். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான். காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். ஆதியாகமம் 4:2. ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான். மனிதன் தெரிந்து கொண்ட முதல் வேலை ஆடுகளை மேய்த்தல் ஆகும். அது ஆத்துமாக்களை பராமரிப்பதை குறிக்கிறது. அதுவே மிக சிறந்த வேலையாகும். நமக்கு ஒரு மேய்ப்பனின் இருதயம் அவசியம். மற்றவர்களை குறித்தும் அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்தும் பற்பல தேவைகளோடு இருப்பவர்களை குறித்தும் நமக்கு ஒரு பாரமும் கரிசனையும் கவலையும் இருக்க வேண்டும். குறிப்பாக ஒரு தேவ ஊழியன் தன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டிருக்கும் ஆத்துமாக்களை ஜாக்கிரதையோடு விழித்திருந்து காக்க வேண்டும். தேவன் ஆபேலையும் அவனது ஊழியத்தையும், அதாவது அவனுடைய காணிக்கையையும் அங்கீகரித்து கனம் பண்ணினதாக நாம் பின்னர் காண்கிறோம். அவ்வாறே கர்த்தராகிய இயேசுவை மனப்பூர்வமாக சேவிப்பவர்கள் பிதாவானவரால் கனப்படுத்தப்படுவார்கள். காயின் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆனான். ஆபேலின் வேலை தேவனுக்கு மிகவும் பிரியமானதாயிருந்ததின் நிமித்தம் அவன் தெரிந்து கொண்ட உத்தியோகம் முதலாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆபேல் ஆடுகளுக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்த போது காயின் தேவனால் சபிக்கப்பட்ட பூமிக்கு சேவை செய்து கொண்டிருந்தான். தேவன் நாடி தேடுகிறதான மற்றவர்கள் மேல் கரிசனை உள்ள இருதயம் காயினுக்கு இருக்கவில்லை என்பது தெளிவு. பின்னர் தேவன் அவனிடம், உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று கேட்டபோது, என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று அவன் அவருக்கு பதிலளித்ததிலிருந்து இவனை நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஆபேல் வெளிப்படுத்தல் உள்ள ஒரு மனிதனாயிருந்தான். அவன் தெரிந்து கொண்ட வேலை தேவனுடைய ஏவுதலினால் உண்டான ஒன்றாயிருந்தது என்பதில் சந்தேகமில்லை. அவனுடைய காணிக்கையும் அப்படியே. ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆதியாகமம் 4:4. மந்தையின் தலையீற்றுகள் மந்தையில் உள்ளவைகளில் மிக சிறந்தவையாகும். மந்தையின் கொழுமையானவைகள் என்பதிலுள்ள கொழுமை என்பதற்கு எபிரேய மொழியில் உபயோகிக்கப்பட்டுள்ள பதம் மிக சிறந்த பகுதி என்று பொருள்படும். இவ்வாறு ஆபேல் மிக சிறந்தவைகளிலும் மிக சிறந்ததை காணிக்கையாக கொண்டு வந்ததின் நிமித்தம் அவனுடைய காணிக்கை அதிக மேன்மையான பலியாக தேவனால் கனப்படுத்தப்பட்டது. விசுவாசத்தினாலே ஆபேல் காயீனுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான் என்று எபிரேய நிருபக்காரன் கூறுகிறார். விசுவாசம் புதிய வெளிப்படுத்தல்களை அளிக்கிறது. மேன்மையான விசுவாசமோ மேன்மையான வெளிப்படுத்தல்களை அளிக்கிறது. ஆமேன்.